கோவை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் சில அடையாள அட்டைகளில் தேர்தல் அதிகாரியின் கையொப்பம் இல்லாதது சந்தேகங்களை எழுப்பும் வகையில் உள்ளது என சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கார்த்திக் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜிசிடி வளாகத்திலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வளாகத்தில் அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த அனைத்து முகவர்களும், வேட்பாளருடைய முகவர்கள் இரவு பகலாக தங்கி சிசிடிவி கேமரா மூலமாக அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அறைகளை எல்லாம் கண்காணித்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில பாத்தீங்கன்னா அந்த சிசிடிவி கேமரா மூலமாக அந்த சீல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கதவு மட்டுமே அந்த சிசிடிவி கேமரா மூலமாக காண்பிக்கப்படுகிறது. அதனுடைய சுற்றுச்சுவர்கள், பின்பகுதிகள் எதுவும் அந்த கேமராவில் காண்பிக்கப்படவில்லை. ஆகவே அங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த வேட்பாளர்களும் முகவர்களும் அனைத்து பகுதிகளையுமே கேமரா மூலமாக காண்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் மின்னஞ்சல் மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் கடிதம் கொடுத்திருக்கின்றேன். இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்கள் ஜனநாயகத்திலே வாக்களித்து பாதுகாப்பாக வாக்கு எண்ணிக்கை வரை பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்கு இயந்திரங்கள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஜிசிடி வளாகத்தில் பார்த்தீங்கன்னா இன்று காலையில கூட ஒரு நான்கு பேரை எங்களது முகவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதுல வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆபீசர் என்ற அந்த வார்த்தைகள், அந்த எண்கள் பதிவிடப்பட்டிருக்கிறது. ஐடி கார்டு மாதிரி வச்சிருக்கிறாங்க, அடையாள அட்டை மாதிரி. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாருடைய சரியான கையொப்பம் கிடையாது. அவங்க பார்த்தா வந்து நாங்கள் வந்து உதவியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் மீது பலத்த சந்தேகம் இருக்கிறது. அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்தில் தொடர்பு கொண்டு பேசிய நேரத்தில் யாரு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே பொதுமக்களால் வாக்களிக்கப்பட்டு ஒரு புதிய அரசாங்கத்தை தேர்வு செய்வதற்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல அடையாளம் தெரியாத நபர்கள், சந்தேகத்திற்கிடமான நபர்கள் உள்ளே நடமாடி வருகின்றார்கள். ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர்தான் வந்து மாவட்டத்தினுடைய தேர்தல் அலுவலராக இருக்கிறார், அவர் உடனடியாக சம்பந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்துல உரிய விசாரணை செய்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். அப்படி சம்பந்தப்படாத எந்த நபர்களாக இருந்தாலும் அந்த வளாகத்தை விட்டு உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.